வணக்கங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்களோட நேம், நம்மளோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குங்க?
அண்ணா என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன். நம்மளோட கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ஏஜென்சிஸ். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நம்ம ஆஃபீஸும் வந்து அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகேங்க. நீங்கள் இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அண்ணா நாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ஒரு வந்து டிவைஸ் கொண்டாந்துருக்கோம். அந்த டிவைஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Varun smart motor pump control system. நம்ம இந்த டிவைஸ் நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட கிணத்து motor, borewell motor, compressor, single phase single phase motor, இந்த சம்ப் மோட்ரு எல்லாமே டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் ரேடியஸுக்குள்ளே இருந்து நம்ம சிங்கிள் இந்த மாதிரி சின்ன ரிமோட் மூலயமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு டைமர் வச்சுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து இது எப்படிங்க ஃபிட் பண்ணணும், அதுக்கப்புறம் இதில் என்ன ப்ரைஸ் வரும், அதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஆனால் இது வந்து நம்ம எப்படி ஃபிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஆல்ரெடி என்ன ஸ்டார்டர் இருக்கோ அந்த ஸ்டார்டர் வந்து பழைய டைப் டிஓஎல் ஸ்டார்டராக இருக்கலாம், எல்என்டி ஸ்டார்டராக இருக்கலாம், இல்லை ஸ்டார் டெல்டாவாக ஸ்டார்டர் இருக்கலாம். அதாவது button type, on button, off button, red green button இருக்கிற எல்லா ஸ்டார்டரை கூடயும் நம்மளோட டிவைஸ், இந்த டிவைஸை வந்து சைடில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இதுக்கோசரம் நம்ம ஸ்டார்டரை மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகேங்க. இப்போ வந்து இதில் என்னென்ன மாடல் இருக்குங்க, அதுக்கப்புறம் இதில் எவ்வளோ ப்ரைஸ் வருங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் மாடல். இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம வருண் டிவைஸில் வந்து மூணு மாடல் வருது. இந்த மூணு மாடலை வந்து ஃபஸ்ட்டு மாடல் வந்து எஸ் ஒன். இது வந்து ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஃப் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடியது, ரேடியோ ஃப்ரீக்வன்சி. இதோட டிஸ்டன்ஸ் வந்து two to three kilometres range வரைக்கும் நம்மளுக்குள்ளே கிடைக்கும். வித் டூ இயர்ஸ் வாரண்டியோட வரும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்நூறுங்கண்ணா, வித் டூ இயர்ஸோட வாரண்ட்டி. இதில் வந்து அட்டாச்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயின் டிவைஸு, இதுக்கு வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஆண்டனா, ஒரு ரிமோட்டு, ஒரு சிடி காயிலு, இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கேபிள்ஸு, ஒரு மல்டி ஸ்பேன் ரிலே மாதிரி உங்களுக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிலே, ரெண்டு பேட்ரி செல், இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஓகேங்க. மீதி ரெண்டு மாடல் பற்றி சொல்லுங்கள்.
இன்னொரு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வருண் எஸ் டூ. அது வந்து ஃபுல்லி ஜிஎஸ்எம் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடியது. அதுக்கு நம்மளுக்கு வந்து மொபைல் ஆப் வேணும். வருணுங்கிறோட ஆப் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் இருக்குது, அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து கம்பல்சரி நம்ம சிம் போட்டு தான் ஆகணும். அதுக்கு சிம் நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த சிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணால் போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் உங்களோட ஸ்டார்டரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்தது தேர்டு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வருண் எஸ் த்ரீன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஃப் ப்ளஸ் ஜிஎஸ்எம் ரெண்டுமே பேஸ் பண்ணியிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்நூறு வருங்கண்ணா. அந்த எஸ் டூ மாடல் ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, செகண்ட் மாடல், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முந்நூறு வருங்கண்ணா. வித் டூ இயர்ஸ் வாரண்டி தான் எல்லாத்துக்குமே. நாம் வந்து வருணோட வந்து தமிழ்நாடு சவுத் டீலர்ஷிப் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் பக்கம் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். அதாவது ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம கம்பெனி ஸ்டாஃபே நம்ம அனுப்பி நாங்கள் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்றோங்கன்னா அதுக்கு வந்து கிலோமீட்டருக்கு பேஸ் பண்ணி நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ரொம்ப லாங்காக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் மூலிமா நம்ம சென்ட் பண்ணி கொடுத்துருவோம் டிவைஸு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்து நாங்கள் கைட் பண்ணிடுவோம். வீடியோ கால்லேயே வந்து நாங்கள் எப்படி பண்ணணும், அதே மாதிரி அவங்களோட ஸ்டார்டர் ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்புனாங்கன்னா நாங்கள் கனெக்ஷன்ஸ் மார்க் பண்ணி அனுப்பிடுவோம். அவங்க லோக்கல் டெக்னீஷியன்ஸை வச்சு நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த எஸ் ஒன் மாடல் சொன்னீங்களே, அதில் வந்து நம்ம வந்து ரிமோட் வச்சு ஆப்ரேட் பண்ணால் போதுங்களா? அதுக்கு வந்து ஏதாவது ரீசார்ஜ் பண்ண அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்களா?
இல்லை, எஸ் ஒன் மாடலுக்கு வந்து நம்மளுக்கு ரீசார்ஜ் பண்ணவங்க தேவையில்லைங்கண்ணா. அது வந்து இந்த மாதிரி சின்ன ரிமோட் மூலியமாக தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து செலவே இல்லை. இந்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு ரிமோட் செல்லு மட்டும்தான். ஆனால் இதோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா two to three kilometres range தான். ரொம்ப அடர்த்தியான தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, ரொம்ப பில்டிங்ஸ் அதிகமாக இருக்குன்னா ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக உங்களுக்கு கிடைக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இதுக்கு எந்த செலவும் இல்லைங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ வந்து S two and S three மாடலுக்கு வந்து நீங்கள் ஒரு சிம் ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்களே, அது வந்து இப்போ நம்ம ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதில் ஏதாவது ப்ராப்ளம் வருங்களா?
ம் ஆமாம், நம்ம கம்பல்சரி அந்த சிம் வந்து வரும்போதே வந்து கம்பெனி சைட்லேருந்து வரும்போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் ரீசார்ஜோட தான் வரும். அதனால் அது வந்து சிக்ஸ் மந்த்ஸுங்கும் போது நீங்கள் அடிஷ்னலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ அது வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் வரும், நம்ம சிம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு அப்போ அந்த டைமில் நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் கம்பெனி சைடில் சொல்லி உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணிடலாம்.
ஓகேங்க. அந்த ஒரு வேளை வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் ஒரு டூ மந்த்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணணும், திருப்பி அந்த சர்வீஸ் கண்டினியூ பண்ணிக்கலாங்களா?
ஆ நீங்கள் சர்வீஸை கண்டினியூ பண்ணிக்கலாங்கண்ணா. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம சிம் இருந்தால் தான் நம்ம ஸ்டார்டர் கண்ட்ரோல் பண்ணவே முடியும். சிம்மு வந்து ரீசார்ஜில் இருந்தால் மட்டும்தான். ஸோ நம்ம அதை டென் டேஸ்க்கு முன்னாடியே ரிமைண்டர் வரும், நம்ம அதை ரீசார்ஜ் பண்ணி தாங்க ஆகணும்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த இடி இடிக்கிறப்ப, மின்னல் வரப்ப அந்த டைமில் ஏதாவது ப்ராப்ளம் வருது அந்த மாதிரிலாம் எதாவது இருக்குங்களா?
இல்லை, அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நம்ம நம்ம டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரி சின்ன ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருவாங்க. அப்படி இடிமின்னலில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபியூஸ் தான் போகும். எக்ஸ்டர்னலாக தான் கொடுப்பாங்க. எக்ஸ்டர்னலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேபிள்லேயே இந்த மாதிரி கேபிளில் வந்து உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரி ஃபியூஸ் வந்துருங்கண்ணா. எக்ஸ்டர்னல் இந்த மாதிரி கேபிள்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபியூஸ் கொடுத்துருவாங்க. இந்த சின்ன ஃபியூஸ் வந்து டிவைஸ்க்கு வெளியில் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த சின்ன ஃபியூஸ் தான் ஒரு ஃபீஸ் அஞ்சு ரூபா தான் வரும். இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. இது ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் லைஃப் டைம் இருக்குங்க?
ஆனால் இதுக்கு லைஃப் டைம்ங்கிறதே கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் நாங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபியூஸ் போச்சுன்னா மட்டும் நம்ம ஃபியூஸ் மாற்றிக்கிற மாதிரி வரும். மற்றபடி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. நீங்கள் ஒன்ஸ் ஃபிட் பண்ணால் உங்கள் லைஃப் லாங் அது அப்படியே தானே இருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து இது நடுவில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து சர்வீஸ் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவீங்க?
அதான் உங்களுக்கு வந்து இந்த வித்தின் டூ இயர்ஸ் வாரண்டி பீரியட்ல ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த டிவைஸ் அப்படியே நம்ம டிவைஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அனுப்ப தேவையில்ல. இந்த ஒயர் ப்ளக் எல்லாமே கழட்டி விட்டுட்டு இந்த டிவைஸும் இந்த ரிமோட் மட்டும் நீங்கள் அனுப்புனீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக கம்பெனி அட்ரஸ் கொடுத்துருவோம். இல்லைன்னா எனக்கு கூட நீங்கள் அனுப்பலாம். நீங்கள் டேரெக்டாக குஜராத், இதோட மெயின் பிரான்ச் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் அகமதாபாத்தில் இருக்குது. நம்ம அங்கே அனுப்பினோம்னா நம்ம கம்பெனியோட சர்வீஸ் டெக்னீஷியன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே என்ன போயிருக்கோ அதை பண்ணி கொடுத்துருவாங்க வித்தின் வாரண்டி பீரியடுக்குள்ளே.
ஓகேங்க. இப்போ நம்ம வந்து மேனுவலாக பண்ணுறப்ப நம்ம வந்து டூ பேஸ் கரண்ட்டாக இல்லை த்ரீ பேஸ் கரண்ட்டாக நம்ம வந்து பார்த்துட்டு எடுத்து விடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க மாட்டோம். ஏன்னா அங்கே வந்து டூ பேஸ் த்ரீ பேஸ் இருக்கா நமக்கு வந்து கரெக்டாக தெரியாது. அப்போ அந்த மாதிரி டைமில் அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்க?
இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா first L one L two L three மூணு ஃபேஸ் லைனுமே நம்ம எடுத்து இதில் கொடுக்கணும். இதில் இருந்து தான் நம்மளுக்கு டிவைஸ்க்கு அவுட்புட் போகும், பவர் போகும். இதில் ஏதாச்சும் ஒரு ஃபேஸ் போயிருந்தது நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரும்போது போயிருந்ததுன்னா டிவைஸு ஒர்க் ஆகாது, பவர் லைன் தான் நம்மளுக்கு காமிக்கும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு டிவைஸ்க்கும் சேஃப்டி, நம்மளோட மோட்டருக்கும் சேஃப்டி, எல்லாத்துக்குமே உங்களுக்கு சேஃப்டின்னு வச்சுக்கோங்க. இது த்ரீ ஃபேஸ் கரண்ட் கரெக்டாக ப்ராப்பராக வந்தால் மட்டும்தான் டிவைஸ் ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது உங்களுக்கு.
ஓ ஓ இப்போ டூ பேஸ் கரண்ட் இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நம்ம ரிமோட் பண்ணுறப்பையும் உங்களுக்கு வந்து ஒர்க் இதாகாது.
ஒர்க் ஆகாது. டிவைஸ்க்கு பவர் போனால் மட்டும் தான் ஸ்டார்டர் ஆன் ஆகும், இல்லைன்னா உங்களுக்கு ஆன் ஆகாது. பவர் இல்லைன்னா காமிக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க. இப்போ நம்ம நார்மலாக வந்து மேனுவலாக இருக்கிறப்ப நம்ம தண்ணி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா கிணத்துல வந்து தண்ணி இருக்கா இல்லையா நம்ம வந்து அந்த லெவல் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து டூ டூ கிலோமீட்டருக்கு அந்தாண்டு இருக்கோமோ இல்லை அந்த வந்து S two S three model இருக்கப்ப நம்ம வந்து எங்கேயாவது வேறு ஒரு பிளேஸில் இருப்போம். அப்போ கிணத்துக்குள்ளே வந்து அந்த அளவுக்கு தண்ணி நீர் மட்டோட லெவல் நம்ம வந்து எப்படி தெரியும்? சில டைம் வந்து வெறும் மோட்டர் ஓடுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குல்ல.
இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸில் இன்பில்ட்டாகவே low voltage, high voltage, dry runner இந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம எனேபிள் பண்ணிட்டோம்னா, அதாவது வெறும் மோட்டர் ஓடும்போது உங்களுக்கு ஆம்ஸ் டிஃப்ரெண்ட் ஆகும்போது இந்த C T coil current transformer coil வழியாக உங்களுக்கு வோல்டேஜ் ஆம்ஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் ஆஃப் பண்ணிடும். ப்ரெஷர் அதிகமானாலோ கம்மியானாலோ இல்லை வோல்டேஜ் ஸ்டேபிளாக வராமல் இன்ஸ்டேபிளாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டுரும்.
ஓ லோ வோல்டேஜ் க கரண்ட் வந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து இண்டிமேட் ஆகி உங்களுக்கு வந்து ஆஃப் பண்ணி விட்டுரும்.
ஆமாம், எஸ் ஒன் மாடலில் வந்து மட்டும்தான் நம்ம வந்து இந்த ரிமோட் மூலியமாக தான் ப்ரொடக்ஷன் எனேபிள் பண்ணிக்க போகிறோம். அப்படி எனேபிள் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதை மோட்டர் ஆன் பண்ணி விட்டு ஒரு நைன்ட்டி செகண்ட்ஸ் வந்து கால்குலேட் ரீடிங் எடுத்துக்கும். S three S two and S three மாடலை வந்து நம்ம மேனுவலாக வோல்டேஜ் ஆம்ஸ் வந்து செட் பண்ணிக்கலாம். இத்தனை ஆம்ஸுக்கு மேலே போனால் எனக்கு மோட்டர் ஆஃப் ஆகணும், இத்தனை ஆம்ஸுக்கு கீழே போனாலும் மோட்டர் ஆஃப் ஆகணும், நம்ம மேனுவலாகவே செட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைமர் செட் பண்ணிக்கலாம். அதாவது one hour cycle, two hour, three four hour, six hour, eight hour வரைக்கும் இருக்கும். இதில் எக்ஸாம்பிள் நம்ம ஒன் ஹவர் சைக்கிள் வச்சுட்டோம்னா உங்களுக்கு பவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆக்கி ஒன் ஹவர் கண்டினியூஸாக மோட்டர் ஓடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி கண்டினியூஸாக ஒன் ஹவர் ரெஸ்ட்டு விடும். மறுபடியும் ஒன் ஹவர் அந்த சைக்கிளில் ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இந்த ஒன் ஹவர் கரண்ட் ஆஃப் ஆகி கரண்ட் வந்ததுக்கப்புறம் ஓடிட்டு இருக்கும்போது அந்த ஒன் ஹவருக்குள்ளே பவர் ஆஃப் ஆயிடுச்சுன்னா திருப்பி அந்த ஒன் ஹவர் சைக்கிள் முடிகிற வரைக்கும் அந்த சைக்கிள் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே தான் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. அதாவது இப்போ வந்து எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு மணிக்கு வந்து க த்ரீ பேஸ் கரண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு பத்துக்கே கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா திருப்பி வந்து ஒரு ஆறு பத்து வரைக்கும் வந்து ஓடாது.
அந்த ஓடி தான் ஓடி அந்த ஒன் ஹவர் ஓடாது. அந்த கம்பல்சரி அந்த ஒன் ஹவர் சைக்கிள் முடிகிற வரைக்கும் எத்தனை டைம் கரண்ட் போயிட்டு வந்தாலும் அந்த ஒன் ஹவர் கம்ப்ளீட் ஆகாமல் மோட்டர் ஆஃப் ஆகாது.
ஓகே ஓகேங்க. இப்போ எது உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நேராக நீங்கள் திருச்செங்கோடு வந்துட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து விசிட் பண்ணலாம். நாங்கள் டெமோ போட்டிருக்கோம், நீங்கள் டேரெக்டாக வந்து டெமோ பார்க்கலாம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் கையோட வாங்கிட்டே போகலாங்கண்ணா.
ஓகேங்க.